புதுக்கோட்டை மாவட்டம் வடமால்பூர் கிராமத்தில் பிடாரி அம்மன் கோயில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைந்திருக்கிறார். ராஜ்குமார், வணக்கம். வடமால்பூர் பிடாரி அம்மன் கோயில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டியானது எவ்வளவு விமரிசையாக நடைபெற்று வருகிறது, அங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. புதுக்கோட்டை அருகே வடமலாப்பூர் கிராமத்தில் பிடாரியம்மன் கோவில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் 800 காளைகள், 250 மாடுபிடி வீரர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்றுள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டியை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தமிழகத்திலே அதிக வாடிவாசலை அதிகப்படியான ஜல்லிக்கட்டு நடைபெறும் மாவட்டமாக புதுக்கோட்டை உள்ளது. அதன்படி இந்த ஆண்டுக்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி கடந்த 6ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இன்று புதுக்கோட்டை அருகே கிராமத்தில் பிடாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் முருகேசன் ஜல்லிக்கட்டு உறுதிமொழியை வாசிக்க வீரர்கள், அதிகாரிகள், பார்வையாளர்கள் என அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மட்டுமல்லாமல் தஞ்சாவூர், திருச்சி, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 800 காளைகள் களமிறக்கப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் 250 காளையர்கள் பங்கேற்றுள்ளனர். மேலும் வாடிவாசலிலிருந்து துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வரும் காளைகளை காளையர்கள் மல்லுக்கட்டி திமிலே பழகி வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டில் சிறந்த முறையில் காளை அடக்கி காளையர்களுக்கும் சிறந்த முறையில் களமாடிய காளையின் உரிமையாளர்களுக்கும் வெள்ளி நாணயம், தங்க நாணயம் பரிசாக வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் கட்டில், நாற்காலி, பீரோ, மின் விசிறிகள், காட்பாக்ஸ் உள்ளிட்ட பரிசு பொருட்களும் ரொக்கப்பணமும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 500 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சுகாதாரத்துறையினர், வருவாய்த்துறையினர், கால்நடை பராமரிப்பு துறையினர், தீயணைப்பு துறையினர் பல்வேறு உள்ளிட்ட பல்வேறு துறையினர் கண்காணிப்பு பணியில் ஜல்லிக்கட்டு போட்டியில் நடைபெற்று வருகிறது. விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் முதல் சுற்றில் இதுவரை 125 காளைகள் அவிழ்க்கப்பட்டுள்ளனர். 3 பேர் காயமடைந்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.